நத்தத்தில் கஞ்சா வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியை நத்தம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வெள்ளிக்கிழமை இரவு 7 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த குற்றவாளி நேரு நகரைச் சேர்ந்த ஆறுமுகம் மகன் சீனிவாசன், வயது 55 என்பவர் கடந்த மாதம் நத்தம் அவுட்டோர் பகுதியில் 1 கிலோ 200 கிராம் கஞ்சா வைத்திருந்ததாக சீனிவாசனின் மனைவி வாசியை வயது 43, புதுப்பட்டியைச் சேர்ந்த ராஜா வயது 38 ஆகியோர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் அளித்த தகவலின் பேரில் சீனிவாசனை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முக்கிய குற்றவாளி சீனிவாசன் நத்தம் நேரு நகர் பகுதியில் தலைமறைவாக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் கைது செய்யப்பட்ட சீனிவாசன் மீது பல கஞ்சா வழக்குகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கதாகும்.